புஷ்பா டூ படத்துல நடித்த நடிகர் அல்லு அர்ஜுனா சந்தியா தியேட்டர் கூட்ட நெரிசல் வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காரு. புஷ்பா டூ படத்தோட பிரீமியர் ஷோ சந்தியா தியேட்டர்ல நடந்துச்சு. இதுல முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ரேவதி அப்படிங்கிற பெண் கூட்ட நெரிசல்ல மாட்டி உயிரிழந்திருக்கிறாங்க. அவரோட பையனுக்கு இப்போ சிகிச்சை நடந்துகிட்டு இருக்கு. போலீஸ் கமிஷனர் மற்றும் அவங்களோட உதவிக்குழு எல்லாம் சேர்ந்து அல்லு அர்ஜுனா வீட்டுக்கே போய் போலீஸ் வாகனத்துல ஏற்றி அவரை போலீஸ் நிலையம் கூட்டி சென்றிருக்கிறாங்க. அல்லு அர்ஜுனா அந்த தேட்டருக்கு வந்தப்போ பாதுகாப்பு குழுவும் இருந்திருக்கிறாங்க. ஆனா மக்கள் கூட்டம் பாதுகாப்பு குழுவினரை தாண்டி உள்ள நுழைய முயன்ற போதுதான் இந்த நெரிசல் ஏற்பட்டிருக்கு. அல்லு அர்ஜுனா அந்த தேட்டருக்கு வரப்போறாங்கன்னு தேட்டர் நிர்வாகத்திற்கு ஏற்கனவே தெரியும். நடிகர் உள்ள வந்துட்டு வெளியே போக தனி நுழைவாயிலும் இல்லை. தேட்டர் நிர்வாகமோ கூடுதல் பாதுகாப்பு அம்சங்களையும் செஞ்சு வைக்கல. அதனாலேயே கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இது தொடர்பா தேட்டர் நிர்வாகத்தோட இணை பங்குதாரர்கள் மூன்று பேரத்தை ஏற்கனவே கைது செஞ்சிட்டாங்க. அல்லு அர்ஜுனா அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு முன்பு போலீசார் முன்னிலையிலேயே ஒரு கப் காஃபியை சந்தோஷமா குடிச்சிட்டு தன்னோட மனைவிக்கும் முத்தம் கொடுத்துட்டு பயப்படாத நான் வந்துருவேன்னு ஆறுதல் சொல்லிட்டு கிளம்பிக்கிறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. பாதுகாப்பு அரணையும் மீறி உள்ளே நுழைந்த ரசிகர்கள் கூட்டம். அல்லு அர்ஜுனா படம் ஏற்கனவே பட்டையை கிளப்பிட்டு ஓடியிருக்கு. ஸோ அல்லு அர்ஜுனாவை பார்க்கறக்கு எவ்வளவு மக்கள் கூடுவாங்கன்னு தியேட்டர் முன்கூட்டியே கணிச்சிருக்கணும். தான் நடித்த படத்தோட ப்ரீமியர் ஷோவை பார்க்கறக்கு வந்த அல்லு அர்ஜுனா யாருக்கும் தெரியாம ரகசியமா வந்துட்டு போயிருக்கலாம். எது சரி?